ஆரோக்கியம் தரும் unavu nalam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போது டீ நல்லதா காஃபி நல்லதா என்பதை பற்றி பார்ப்போம். காலையில் எழுந்தவுடன் காஃபியோ டீயோ குடிக்காமல் அன்றைய பொழுது பெரும்பாலானோருக்கு விடிவது இல்லை. காலையில் பற்களை துலக்காமல் பெட் காஃபி குடிப்பவர்கள் கோடிக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள். நாம் காஃபி அருந்துவதை விட தேநீர் அருந்துவதால் பல நன்மைகளை பெறுகிறோம் என்பதை அறிவியல் ஆராய்ச்சிகள் நிரூபித்து வருகின்றன. அவற்றுள் ஒரு சில முக்கிய நன்மைகளை பார்ப்போம். உடலில் நீர்ச்சத்தை நீடிக்க உதவுகிறது டீ. உங்கள் உடலில் இருக்க வேண்டிய நீர்ச்சத்தை காஃபி அளித்தாலும் தேநீரில் உள்ள நீர்ப்பொருட்கள் நீங்கள் வேர்த்திருக்கும் பொழுது வெளியேறும் வேர்வைக்கு பதிலாக சமநிலைப்படுத்துவதில் முக்கிய பங்காற்றுகிறது. டீ நீண்ட நேரம் நம்மை இயங்க வைக்கிறது. காஃபி மற்றும் டீயில் கஃபின் என்ற பொருள் ஒரே அளவில் காணப்பட்டாலும் டீயை ஒப்பிடும் பொழுது காஃபி ஒருவித தூக்க உணர்வை தரும். ஆனால் டீ அருந்தியவர்கள் மிக நீண்ட நேரம் சுறுசுறுப்பாக இயங்குவதை காணலாம். உடல் பருமன் நீங்கும். நாம் அருந்தும் டீ வகைகளில் குறிப்பாக கிரீன் டீயை தொடர்ந்து அருந்தி வரும் பொழுது நமது உடல் எடை கணிசமான அளவு குறைவதை உணரலாம். கிரீன் டீயில் உள்ள குறைவான கலோரி அளவும் தான் இதற்கு காரணமாக உள்ளது. மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸை, டென்ஷனை குறைக்கிறது. பொதுவாக ஒருவர் டீ அருந்துவதால் என்ன நேரிடுகிறது? இது ஸ்ட்ரெஸ் அளவை எவ்வாறு குறைக்கிறது? இப்பொழுதெல்லாம் பெரும்பாலானவர்கள் தங்கள் நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு கப் டீ குடித்துவிட்டு வரலாம் என்று எண்ணுகிறார்கள். அவர்களுடன் சேர்ந்து ஒரு கோப்பை டீ குடிப்பதால் மனதில் ஏதோ ஒரு பாரத்தை இறக்கி வைத்த உணர்வு ஏற்படுகிறது. அது மட்டுமன்றி டீயில், குறிப்பாக கிரீன் டீயில் மன அழுத்தத்தை குறைக்கும் அல்லது தவிர்க்கும் ஒரு சில வேதிப்பொருட்கள் அடங்கியிருக்கிறது. இதனால் ஒரு கப் காஃபியை விட தேநீர் சிறந்ததாக உள்ளது. மன அழுத்தம் ஏற்படக்கூடிய ஹார்மோன் அளவுகளை குறைக்கிறது. குறிப்பிட்ட வகை புற்றுநோய்கள் வராமல் தடுக்கிறது. டீ அருந்துவதால் மனித உடலில் புற்றுநோய் தோன்றுவதற்குரிய செல்களை வளரவிடாமல் தடை செய்கிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் புற்றுநோய் உருவாக்கக்கூடிய செல்களை வெளியேற்ற உதவுகிறது. அது மட்டுமல்ல, டீ அருந்துவதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. நாம் உடல் ஆரோக்கியமாக இருக்க விரும்பினால் டீ அருந்துவது நல்லது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் தேசிய புற்றுநோய் நிறுவனம் தனது பத்திரிகை செய்தியில் கிரீன் டீ அருந்தும் சீனர்களில் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் பேர் உணவுக்குழாய் புற்றுநோய் ஆபத்து குறைவதாக அறிவித்துள்ளது. யூனிவர்சிட்டி ஆஃப் பெர்டியூ ஆராய்ச்சியாளர்கள் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை கட்டுப்படுத்துவதாகவும் மோசமான கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்க உதவுகிறது என்று கண்டறிந்துள்ளனர். இரத்த கட்டிகள் உருவாவதை குறைக்கிறது. வயதானவர்களுக்கு தோன்றும் பர்கின்சன் நோய் மற்றும் குறுகிய கால மறதி ஆகியவற்றை தேநீர் அருந்துவதால் குணப்படுத்த குறைக்க உதவுகிறது. எலும்புக்கு வலு தருகிறது. காஃபியை விட டீ அதிகம் அருந்துவதால் நமக்கு கிடைக்கும் முக்கிய பலன் என்னவெனில் நமது உடலில் உள்ள எலும்புகளுக்கு வலிமை தருகிறது. டீ தவறாமல் குடித்து வருபவர்களிடையே எலும்பு சார்ந்த பிரச்சனைகளான மூட்டு வலி, எலும்பு மூட்டு தேய்மானம் போன்றவை காஃபி அருந்துபவர்களை விட குறைவாக தோன்றுகிறது என்று ஆஸ்திரேலிய நாட்டின் மருத்துவ ஆராய்ச்சி ஒன்று கூறுகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் அடங்கியுள்ளது. ஏற்கனவே கூறியபடி நமது உடலில் உள்ள விஷப்பொருட்களை நீக்கி ஆரோக்கியத்தை பேண டீயில் ஆன்டி ஆக்சிடென்ட் ஆனது அதிக அளவு காணப்படுகிறது. வயது முதிர்வு தோற்றத்தையும் தள்ளி போடுகிறது. எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.